செய்திக்கதம்பம்.
பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் விதமாக அவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குகிறார் கல்வியாளரும் தனியார் கல்லூரி முதல்வருமான டாக்டர் ஹெச் அபிராமி. பொறியியல் மற்றும் மருத்துவ துறைகளை தாண்டி மாணவர்கள் பயில எண்ணற்ற பட்ட மற்றும் பட்டய படிப்புகள் உள்ளதாகவும் அவற்றை கற்பதன் மூலம் அதிக வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என்றும் அவர் கூறுகிறார்.
பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்மளோட படிப்பு என்ன, அது மேற்கொண்டு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற கொஸ்டின் தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா எல்லா மாணவர்கள் மனசுலயும் சரி, மாணவர்களின் பெற்றோர்கள் மனசுலயும் சரி ரொம்ப குழப்பமா போய்கிட்டே இருக்கும். இந்த பிளஸ் டூல பாத்தீங்கன்னா குரூப் வைஸ் அவங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே சூஸ் பண்ணிருப்பாங்க. பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் குரூப் பாத்தீங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ். இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ஆகட்டும், இல்ல physics, chemistry, maths, biology and physics, chemistry, maths, computer science எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலுமான எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்க எதை படிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ஆர்வம் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா பொறியியல் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதை மட்டும்தான் அவங்க மனசுல எப்பவுமே இருக்கும். இதை தாண்டி வேற எதுவும் கோர்ஸ் இல்லையா, படிக்க முடியாதா அப்படின்னா it is not that way. இதை தாண்டி மாணவர்கள் எதை படிக்கலாம்? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஸோ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணும் சூஸ் பண்ணின ஸ்டூடெண்ட்ஸ் எதை படிக்கலாம்? ஸோ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்கோப் இன்னும் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ நம்ம பிஎஸ்சி அப்படின்ற ஒரு டிகிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிஎஸ்சியில பேசிக் சயின்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய botany, zoology, B S C physics, B S C maths, B S C chemistry இந்த மாதிரியான பேசிக் சயின்சஸ்க்கு எப்பவுமே வேல்யூ ஜாஸ்தி தான். இப்போ பாத்தீங்கன்னா பேசிக் சயின்ஸ் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோட கவுண்ட் ரொம்பவே கம்மியா இருக்கு. அதுலயும் இந்த மேக்ஸ் மேக்ஸ் வந்து யாருமே ப்ரிஃபர் பண்றது இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பட் இதுல ஒரு கேப் என்ன நம்ம அனலைஸ் பண்ண தவறிட்டோம் அப்படின்னா பிஎஸ்சி மேக்ஸோ இல்ல மேக்ஸ் ஒரு அலைட் சப்ஜெக்டாவது படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் கூட கஷ்டம்தான். அதனால என்னைக்குமே பேசிக் சயின்ஸ்கோட வேல்யூ கம்மியே ஆகாது. ஸோ பேசிக் சயின்ஸ்க்கு எப்பவுமே ஸ்கோப் இருக்கு. இப்ப மேக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னையில Indian Institute of Mathematical Science அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு. அந்த இன்ஸ்டிடியூட்ல அட்மிஷன் கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அது அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடவே கிடைக்காது. ஸோ அது மாதிரி எக்ஸலண்டான பேசிக் சயின்சஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸும் நம்ம இந்தியால இருக்கு. ஸோ மாணவர்கள் தேட வேண்டிய விஷயம் இந்த பேசிக் சயின்சஸை எக்ஸ்ட்ராடினரியா எங்கெல்லாம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஸ்காலர்ஷிப்ஸோட இந்த பேசிக் சயின்சஸை ப்ரொவைட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா Indian Institute of Science. So I I S C பெங்களூர்ல பாத்தீங்கன்னா நமக்கு சுத்தமா அட்மிஷன்ஸ் கிடைக்கிறதுங்கிறது, அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்றதுங்கிறது பெரிய டாஸ்க். ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன்ஸ்ல நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு கிளியர் பண்ணிட்டு அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நம்மளோட பேசிக் சயின்சஸை நம்மளால பர்சியூ பண்ண முடியும். ஸோ இந்த பேசிக் சயின்சஸ் இல்லாம பிஎஸ்சி டிகிரியில பாத்தீங்கன்னா அதை தாண்டி அட்வான்ஸ் கோர்சஸும் இருக்கா அப்படின்னா அப்கோர்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா பயாலஜி படிச்சவங்க, அதாவது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, அது மாதிரி லைஃப் சயின்ஸ் ஓரியன்ட் கோர்சஸும் இன்னும் நிறையவே இருக்கு. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த லைஃப் சயின்ஸ் ஓரியன்ட் கோர்சஸையும் பிஎஸ்சி டிகிரியில எடுத்துக்கலாம். ஸோ இதுல physics, chemistry, maths and computer science படிச்சவங்க they always go for B C A, Bachelor of Computer Applications, B S C Computer Science, B S C Information Technology. இதை தாண்டி புதுசா இப்ப என்னென்ன கோர்சஸ் வந்திருக்கு, இதுக்கு வேலை வாய்ப்புகள் இன்னும் நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி டிமாண்டட் கோர்சஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா artificial intelligence, A I, machine learning, deep learning. So இந்த மாதிரி data science of course. So I I T மும்பையே பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி டேட்டா சயின்ஸ் கோர்ஸையே ஆஃபர் பண்றதுக்கு முன் வராங்க அப்படின்னா இதோட வேலை வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லா இடத்துலயுமே ஆதார் கார்டு வச்சிருக்கோம், அதுல நம்மளோட டேட்டா என்டர் ஆயிருக்கும். எங்க போனாலும் ஆதார் கார்டு நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட். ஸோ நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சுட்டு நம்மளோட ஏ டு இசட், நம்ம டேட் ஆஃப் பர்த்ல இருந்து இன்னைக்கு என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம், நான் என்னென்ன கோர்சஸ் பண்ணிருக்கேன், நான் என்னென்ன டிப்ளமோ பண்ணிருக்கேன், எல்லா டேட்டாவையும் நம்மளால ரெட்ரைவ் பண்ண முடியும். ஸோ இந்த டேட்டாவை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? ஸோ எங்க பார்த்தாலும் டேட்டா டேட்டா டேட்டான்னு இப்போ நம்ம கிட்ட எல்லா டேட்டாவுமே இருக்கு. ஸோ இந்த டேட்டாவை வச்சு நான் ஃபர்தரா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது டேட்டா அனலிஸ்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான டிகிரி வந்து இந்த டேட்டாவை வச்சு டேட்டா சயின்ஸ்ல டேட்டா அனலிஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரக்கூடிய டேட்டா அனலிஸ்ட் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமும் அவைலபிளா இருக்கு. So physics, chemistry, maths, biology படிச்சவங்க இந்த கோர்சஸை மட்டும்தான் எடுக்க முடியுமா? இதை தாண்டி வேற ஏதாவது கோர்சஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஃப்கோர்ஸ் கோர்சஸ் இருக்கு. ஃபார்மசி. ஸோ இந்த பயாலஜி படிச்சவங்களும் சரி, ஃபர்ஸ்ட் குரூப்ல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸ் படிச்சவங்களும் பியூர் சயின்ஸ் படிச்சவங்களும் ஃபார்மசி அப்படின்ற ஒரு கோர்ஸையும் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபார்மசியில பாத்தீங்கன்னா பி ஃபார்ம் அப்படின்ற ஒரு யூஜி டிகிரியும் இருக்கு, எம் ஃபார்ம் அப்படிங்கிற பிஜி டிகிரியும் இருக்கு. இல்லைங்க பி ஃபார்மும் படிக்க முடியாது, எம் ஃபார்மும் படிக்க முடியாது, வேற ஏதாவது இருக்கு அந்த ஃபார்மசியில அப்படின்னா ஸோ இதை தாண்டி ஒரு சிறிய டிப்ளமோ படிப்பும் இருக்கு. டிப்ளமோ இன் ஃபார்மசியும் நம்மளால சூஸ் பண்ணி படிக்க முடியும். ஸோ டிப்ளமோ இன் ஃபார்மசி இருக்கு, பி ஃபார்ம் இருக்கு, எம் ஃபார்ம் இருக்கு. இது எதுவுமே படிக்காம டைரக்டா நான் டாக்டரேட் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் வந்து இன்டகிரேட்டட் டாக்டரேட் டிகிரி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்ம் டி அப்படிங்கிற ஒரு இன்டகிரேட்டட் கோர்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஃபார்ம் டி படிச்சோம் அப்படின்னா இதுல டாக்டரேட், அதாவது ஃபார்மசி துறையில டாக்டரேட் டிகிரியை டைரக்டா நம்மளால வாங்க முடியும். ஸோ ஃபார்மசி மட்டும்தான் ஒரே மெடிசன் சார்ந்த இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ இந்த பிஎஸ்சிலேயே அலைட் ஹெல்த் சயின்சஸ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் ரொம்ப ஃபேமஸா இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த அலைட் ஹெல்த் சயின்சஸ்ல என்ன மாதிரியான கோர்சஸ் எல்லாம் நம்மளால சூஸ் பண்ண முடியும்? ஸோ நிறைய colleges they work offer only for the allied health science group. அதுலயும் பாத்தீங்கன்னா டிகிரி வந்து பிஎஸ்சியா தான் இருக்கும். ஸோ அதுல என்னென்ன ஸ்பெஷலைசேஷன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறோம் அப்படின்னா அங்க வந்து நம்மள எக்ஸ்ரே எடுங்க, போயிட்டு இந்த ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, அப்டாமினல் ஸ்கேன் பண்ணணும், அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கேனுக்கும் ஸ்பெஷலைசேஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த துறை சார்ந்த கல்வி எல்லாமுமே இந்த allied health science institutions provide பண்ணும். ஸோ இதுல என்னென்ன மாதிரியான கோர்சஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா B S C radiology and imaging technology. So இந்த ரேடியாலஜி அண்ட் இமேஜிங் டெக்னாலஜி மூலயமா தான் நம்மளோட ஸ்கேன் எல்லாமுமே ஒர்க் ஆகும். ஸோ அந்த ஸ்கேனிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த radiology and imaging technology course மூலமா நம்மளால படிச்சுக்க முடியும். So B S C nuclear medicine technology அப்படிங்கிறதும் அலைட் ஹெல்த் சயின்சஸ்ல இருக்கு. Apart from these two courses இன்னும் பிஎஸ்சி கோர்சஸ் வந்து அலைட் ஹெல்த் சயின்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா பிஎஸ்சி ஹெல்த் சயின்ஸ்ல B S C operation theatre and anaesthesiology இருக்கு, அண்ட் பிஎஸ்சி கார்டியாக் டெக்னாலஜி இருக்கு, பிஎஸ்சி பிசிஷியன் அசிஸ்டன்ட் அப்படின்ற கோர்ஸும் இருக்கு, பிஎஸ்சி ஈகோ கார்டியோகிராஃபி டெக்னாலஜி அப்படின்ற கோர்ஸும் இருக்கு, பிஎஸ்சி பெர்ஃபியூஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற கோர்ஸும் இருக்கு. ஸோ இது எல்லாமுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேஷண்டோட டிராபேக் என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரியான சர்வீஸ் தேவைப்படுது, அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடை சார்ந்த ஒரு கல்வியா இது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து கிட்னி ஃபெயிலியர் இருக்கு அப்படின்னா, ஸோ கிட்னி ஃபெயிலியர் இருக்கிற பேஷண்ட்டுக்கு டயாலிசிஸ் கொடுக்கறதுக்குன்னு தனியா படிப்பு இருக்கா அப்படின்னா அஃப்கோர்ஸ் அதையும் அந்த அலைட் ஹெல்த் சயின்ஸ்ல பிஎஸ்சி டயாலிசிஸ் டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி ஒரு கோர்ஸா ஆஃபர் பண்றாங்க. இது எல்லாமுமே பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய கல்வி. இது பத்தின விழிப்புணர்வு மாணவர்கள் மத்தியில இருக்கா அப்படின்னா இல்ல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ மோஸ்ட்லி டுவெல்த் முடிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம கேட்டோம்னா அவங்க நான் மெடிசன் படிக்கணும், ஸோ நீட்ல ஸ்கோர்ஸ் போயிடுச்சுன்னா அப்படியே துவண்டு போய் மனசு அப்படியே விட்டு போய் ரொம்ப சோகமா இருப்பாங்க. பட் அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த கோர்சஸ் சொன்னோம் அப்படின்னா டாக்டர்ஸ் இவங்க சர்வீஸ் கொடுக்குறாங்க, அலைட் ஹெல்த் சயின்சஸ் படிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட சப்போர்ட் இல்லாம எந்த பேஷண்ட்டையுமே நம்ம ட்ரீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் குரூப் படிச்சோம் இல்லைங்களா, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ், அந்த குரூப் எடுத்தவங்க பாத்தீங்கன்னா இந்த அஸ்ட்ரானமி அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி படிப்பும் இருக்கு. விண்வெளி ஆராய்ச்சியாளரா நான் வரணும் அப்படின்னா அப்கோர்ஸ் நம்ம இந்தியா தான் வந்து ஒரு பயனியர்னே நம்மளால சொல்ல முடியும். ஸோ விண்வெளி சார்ந்த அந்த பஞ்சாங்கம்னு ஒண்ணு கணிக்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த பஞ்சாங்கம் வந்து எத்தனையோ ஒண்ணுமே வசதியே இல்லாத எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியர்கள் ரொம்ப ஈஸியா இந்த திதியில ஃபுல் மூன் டே அப்படின்னா அது வந்து ஃபுல் மூன் டேவா தான் இருக்கும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பௌர்ணமி. ஸோ அந்த திதியெல்லாம் கணிச்சது பாத்தீங்கன்னா இந்தியா தான். ஸோ இந்த மாதிரி அஸ்ட்ரானமி படிக்கிறதுக்கும் நம்ம கிட்ட, அதாவது இந்த இன்ஜினியரிங் இல்லாம பிஎஸ்சி அஸ்ட்ரானமியும் இருக்கு. ஸோ நம்ம விண்வெளி ஆராய்ச்சிக்குள்ள போகணும் அப்படின்னா எனக்கு அதுதான் இன்ட்ரெஸ்ட், பட் இன்ஜினியரிங்ல சேர்ந்து என்னால் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்றதுக்கு எனக்கு வசதி கிடையாது. பிஎஸ்சி அப்படின்னு ஒரு டிகிரி இருக்கா அப்படின்னா அஃப்கோர்ஸ் பிஎஸ்சி அஸ்ட்ரானமி அப்படின்ற ஒரு கோர்ஸ் இருக்கு. ஸோ இதை எடுத்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதுல நம்ம விண்வெளி ஆராய்ச்சியாளரா வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸும் சான்சஸும் நிறையவே இருக்கு. ஸோ விண்வெளி ஆராய்ச்சி மட்டும் கிடையாதுங்க, இந்த பிஎஸ்சில நாட்டிக்கல் சயின்ஸும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கடல் சார்ந்த படிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கடல் சார்ந்த படிப்பும் நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு ஷிப்ல ஒர்க் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸும் நீங்க எடுத்துக்கிட்டு you can pursue your career in the naval field.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.